நண்பர்களே, இதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டிராக்டரை இதுதான் வந்து சென்சாரில் வந்து நிறவுறது. இது இப்போ தான் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு நான் எங்கள் கொள்ள நிலம் நிறவும் போது கூட பார்த்தீங்கன்னா நார்மலாக உள்ளதை தான் வச்சு நிறவுனேன். அது பார்த்தீங்கன்னா சரியில்லை, தண்ணி வந்து மூடும் பள்ளமாக தான் பாயுது. நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, இன்னொரு வீடியோவில் போட்டிருப்பேன். நான் மண்ணை வெட்டி அள்ளிட்டு இருந்திருப்பேன். ஆனால் இது எப்படி இருக்குன்னு தெரில, பார்த்தா தான் தெரியும். ஆனால் ஓரளவுக்கு கரெக்டாக நிறவுதுங்க, பார்த்தாலே தெரியுது. ஆனால் தண்ணி எப்படி பாயுங்கிறது தெரில. எப்படி உங்கள் ஏரியாவிலாம் எப்படி இப்படி தான் நிறவுறீங்கன்னா சொல்லுங்கள். நானும் அடுத்த டைம் நிறவும் போது இது மாதிரி வண்டியை கூப்பிட்டு நிறவிக்கிறேன்.